அனைவருக்கும் வணக்கம். அருள்மிகு மகிஷாசுர மர்த்தினி அம்மன் ஆலயத்தின் ஆடிப்பூரத்தை முன்னிட்டு பக்தர்கள் சீர்வரிசை தட்டுக்கள் ஏந்தி வளையல் காப்பு அலங்காரம் செய்து அம்மனை வழிபட்டார்கள். குங்கும அர்ச்சனையும் நடைபெற்றது. அதனை தான் நாம் இந்த காணொலியில் காண இருக்கிறோம்.
ஜெய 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 துர்கா சங்கரி சாம்பவி ஸ்ரீ துர்கா. ஜெய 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 துர்கா சங்கரி சாம்பவி ஸ்ரீ துர்கா. துக்க நிவாரணி துரித நிவாரணி துக்க நிவாரணி துரித நிவாரணி பைரவி பார்வதி ஜெய துர்கா. ஜெய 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 துர்கா சங்கரி சாம்பவி ஸ்ரீ துர்கா. ஜெய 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 துர்கா சங்கரி சாம்பவி ஸ்ரீ துர்கா. அம்பிகையே அபயாம்பிகையே ஆயுதம் பல பல தரித்தவளே ஆனந்தியே அலங்காரியளே ஐஸ்வர்யம் அனைத்திற்கும் உரியவளே. அம்பிகையே அபயாம்பிகையே ஆயுதம் பல பல தரித்தவளே ஆனந்தியே அலங்காரியளே ஐஸ்வர்யம் அனைத்திற்கும் உரியவளே. மந்திர ரூபிணி ஜெய துர்கா மதியணி சூலினி ஸ்ரீ துர்கா. மந்திர ரூபிணி ஜெய துர்கா மதியணி சூலினி ஸ்ரீ துர்கா. சண்டிகையே சக்தி சாமுண்டியே சங்கடம் நீக்கிடும் சௌந்தரியே சண்டமுண்டன் சம்ஹாரிணியே சகல சராச்சர வினோதினியே. சண்டிகையே சக்தி சாமுண்டியே சங்கடம் நீக்கிடும் சௌந்தரியே சண்டமுண்டன் சம்ஹாரிணியே சகல சராச்சர வினோதினியே. கௌரி கிருபாகரி ஜெய துர்கா காயத்ரி காமாட்சி ஸ்ரீ துர்கா. கௌரி கிருபாகரி ஜெய துர்கா காயத்ரி காமாட்சி ஸ்ரீ துர்கா. காரணியே பரிபூரணியே ஸ்ரீ காளினியே, பிராமணியே, பிரம்மாண்டினியே, அகிலாண்ட
வேண்டும் வரம் தந்திடும் விநாயகா, மோனத்தின் முழு பொருளே நாயகா, முக்கண்ணன் மைந்தனே விநாயகா, மோனத்தின் முழு பொருளே நாயகா, முக்கண்ணன் மைந்தனே விநாயகா, ஓம் என்னும் பிரணவ ரூப நாயகா, உமையவளின் பாலனே விநாயகா. ஓம் லலிதாம்பிகையே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. முடக்கனலே சரணம் சரணம், முடியா முதலே சரணம் சரணம், கோலகிரியே சரணம் சரணம், குன்றாத ஒளியே குகையே சரணம். நில திருமேனியில் நிறைவாய் நிறத்தெளியே நின்றேன் அருள்வாய், வாழை குமரி வருவாய் வருவாய், மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகை, ஜெய ஓம் லலிதாம்பிகையே. அந்தி மயங்கிய பாலவிதானம் அன்னை நடம் செய்யும் ஆனந்த மேடை, சிந்தை நிறம் பவளம் பொறிப்பாரோ தென்மொழிலார் இது செய்தவர் யாரோ, எந்த இடத்தும் மனத்தும் இருப்பாள் எண்ணுபவர் கருள் என்ன மிகுந்தாள் மந்திர வேத. ஜெய ஜெய ஹே மகிஷாசுரமர்த்தினி ரம்யகவர்த்தினி சைலசுதே, அகிரண துர்மத சத்ருவதோதித துர்தர நிர்ஜர சக்தி பிரதே, சதுர விசார துரீன மகா சிவதூத கிருத பிரகதாதிபதே, துரித துரீத துராசித துன்மதிதா.
ஸோ 3 தரம் அர்ச்சனை பண்ணுவோம். ஒரு குங்கும அர்ச்சனை ஒன்று பண்ணுவோம். எல்லாருக்கும் தங்க காசு ஒன்று கொடுக்கணும்னு ஆசை, சூழ்நிலை சரியில்லை, அதனால் காசுன்னு ஒன்று கொடுப்போம். அது வந்து குங்குமம் காசு, அதுக்கப்புறம் உங்களோட வளையல் அதெல்லாம் சேர்த்து கொடுப்பாங்க. அதனால் அந்த காசை வந்து நீங்கள் தான் எப்படியாவது ஐடென்டிஃபை பண்ணி ஒரு சின்ன துணியிலையோ எதையோ வச்சுக்கணும். ஏன்னா நம்ம ஆளோட காசு எல்லாரும் கிட்டத்தட்ட எல்லோரும் ஒரு 20 வருஷமாக பண்ணிகிட்டு இருக்காங்க. நல்லா வளர்ச்சி தான். அதனால் புதுசாக வந்தவங்க யாராக இருந்தாலும் பக்கத்தில் கேட்டு தெரிஞ்சு பண்ணிக்கலாம்.
முகூர்த்த சம்ஸ்த துரித சைத்தாராசி பரமேஸ்வர பரமேஸ்வரி பிரித்தியர்த்தம் சுபே சோபனை முகூர்த்தே அத்திய பிரமகா வித்யபிராத்த சப்தரா கர்த்த மன்வந்தர அஷ்டாம்சதம கலியுகே பிரதம பாத்தே ஜம்பூ தேஜ பாரதவர்ஷ பரதக்கண்டே மேருகோ சக்காப்தே அஸ்மின் அர்த்தமானுவார்க்க பிரபவாதி பட்ச சம்மத்சரம் மங்களகரமான குரோதி நாம சம்மத்சரே தட்சிணாயனே கிருஷ்ண ருத்து ஆடி மாசே கிருஷ்ணபட்சே உபசிதௌ வசரஸ்து புதவாசக்தாயாம் பூரம் நட்சத்திரே சுபயோக உபகரண யவங்கண சசன சிஷ்யாயாம் அஸ்யாம் யஜமானஸ்ய யாரெல்லாம் பேர் சொல்லிக்கிறோமோ எல்லா பேரும் நீங்கள் சொல்லிக்கலாம். அஸ்யாம் யஜமானஸ்ய காமியா சித்தியர்த்தம் ஆரோக்கிய சித்தியர்த்தம் சத்குடும்ப சித்தியார்த்தம் சர்வார்ஷ சித்தியர்த்தம்
வைஷ்ணவியே காரணியே பரிபூரணியே காலஹாத்ரி ஸ்ரீ காளினியே பிராமணியே பிரம்மாண்டினியே அகிலாண்டேஸ்வரி வைஷ்ணவியே கங்கணவாணியள் ஜெய துர்கா கற்பக காமினி ஸ்ரீ துர்கா கங்கணவாணியள் ஜெய துர்கா கற்பக காமினி ஸ்ரீ துர்கா. காருணியே கருணாம்பிகையே ராகு கால துர்க்கையானவளே குங்குமத்தில் மஞ்சள் மாங்கல்யத்தில் சங்கமமாகிடும் சாந்தினியே. காருணியே கருணாம்பிகையே ராகு கால துர்க்கையானவளே குங்குமத்தில் மஞ்சள் மாங்கல்யத்தில் சங்கமமாகிடும் சாந்தினியே. மங்கள ரூபிணி ஜெய துர்கா மாதா ஜெய ஓம் ஸ்ரீ துர்கா. மங்கள ரூபிணி ஜெய துர்கா மாதா ஜெய ஓம் ஸ்ரீ துர்கா. ஜெய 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 துர்கா சங்கரி சாம்பவி ஸ்ரீ துர்கா. ஜெய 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 துர்கா சங்கரி சாம்பவி ஸ்ரீ துர்கா. துக்க நிவாரணி துரித நிவாரணி
காமாட்சி தன தன தந்தன தவிலொலி முழங்கிட கண்மணி நீ வருவாய். கனகன கங்கண கரையொலி கூவிட கண்மணி நீ வருவாய். கனகன கங்கண கரையொலி வீசிட கண்மணி நீ வருவாய். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துர்க நிவாரணி காமாட்சி.
நமஸ்தஸ்யை.
நமோ நம. தனம் தரும், கல்வி தரும், நாளும் தளர்வில்லா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சினில் வஞ்சமில்லா இனம் தரும், உன்னாதானாய் எல்லாம் தரும். அந்த
சாமுண்டி துர்க்கையளே. மங்களரூபிணி மாங்கல்யதாரிணி மந்திரஸ்வரூபிணி துர்க்கையளே. சங்குடன் சக்கரம் கரம் கொண்ட காளினி சத்ரு சம்ஹாரிணி துர்க்கையளே. மங்களரூபிணி மாங்கல்யதாரிணி மந்திரஸ்வரூபிணி துர்க்கையளே. வில்லம்பு வாளுடன் விளங்கிடும் வேதகி வீர மனோகரி துர்க்கையளே. மங்களரூபிணி மாங்கல்யதாரிணி மந்திரஸ்வரூபிணி துர்க்கையளே. திங்களை சூடிடும் திரிபுர சுந்தரி தண்டினி தட்சிணி துர்க்கையளே. மங்களரூபிணி மாங்கல்யதாரிணி மந்திரஸ்வரூபிணி துர்க்கையளே. சிங்கத்தின் மேலெழும் திகம்பரி புரந்தரி சத்யஸ்வரூபிணி துர்க்கையளே. மங்களரூபிணி மாங்கல்யதாரிணி மந்திரஸ்வரூபிணி துர்க்கையளே. அஷ்டமி நவமியில் அருளிடும் குணவதி விஷ்ணுவின் சோதரி துர்க்கையளே. மங்களரூபிணி மாங்கல்யதாரிணி மந்திரஸ்வரூபிணி துர்க்கையளே. பௌர்ணமி திதியினில் பலன்.
நம் ஊரை சுற்றி உள்ள எல்லா கோவில்களில் நடக்கும் வைபோகங்களையும் கோவிலின் சிறப்புகளையும் நான் என்னுடைய சேனல்ல வீடியோவா அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரியான வீடியோஸ் உங்களுக்கு பிடிக்கும்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.